தோத்தாலும் ஜெயிச்சாலும்.
ஏய் ஏய் Meesaya murukku.
வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி Prabu Talkies subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் அழுத்துனீங்கன்னா, சேவ் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடன் Prabu Talkiesல இருக்க வீடியோவை உங்களால் பார்க்க முடியும். மறந்துடாதீங்க, Prabu Talkiesல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கல்லூரி நாட்கள் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப்ல ஒரு பசுமையான நாளாவே இருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் லைஃப்ல. காலேஜ்ல படிக்கும்போது நம்ம வந்து அந்த சந்தோஷத்தை எப்பயுமே ரியலைஸ் பண்ண மாட்டோம். காலேஜ் விட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை டெய்லியும் வந்துட்டு நம்மளுடைய கல்லூரி நாட்களை பத்தி நம்ம நினைச்சு நினைச்சு ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவோம். ஆஹா, இப்படிலாம் இருந்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் அப்படின்ட்டு. அந்த வகையில இந்த வாரம் கல்லூரியில நாட்கள் பத்தியும் வந்து காலேஜ் லைஃப், அதுக்கப்புறமா நம்ம சாதிக்க துடிக்கும் இளைஞர்கள் பத்தியும் வந்து வெளிவந்திருக்க திரைப்படம் தான் hiphop தமிழா. அவருடைய இயக்கத்துல வசனம் பாடல்கள்ல வெளிவந்திருக்க திரைப்படம் தான் Meesaya murukku அப்படிங்கிற படம். இந்த படத்துடைய திரை விமர்சனத்தை வந்து இப்ப பார்க்கலாம். படத்துடைய கதை அப்படின்னா வந்து ஒரு பெரிய இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. aadhi அப்படிங்கிறவர் வந்து சின்ன வயசுல இருந்து எப்படி வளர்ந்து அவருக்கு வந்து இசை ஆர்வம் வந்து இருக்கு. அந்த இசை ஆர்வத்துல எப்படி அவருக்கு ஒரு பெரிய ஆளா சாதிக்கிறாரு, சாதிச்சு வந்து ப்ரூவ் பண்றாரு அப்படிங்கறதான் வந்து படத்துடைய கதை. இது ஏற்கனவே நம்ம வந்து பாய்ஸ் படத்துல பார்த்த மாதிரி கொஞ்சம் இருந்தாலுமே வந்து இது hiphop தமிழா அவருடைய சொந்த கதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இல்லாம இந்த படத்துல ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, அவர் கொடுத்திருக்க ஒரு ஒரு பாடலுக்கும் பின்னணியா என்ன கதை இருக்கு, எதனால் அந்த பாடல் உருவானது அப்படிங்கறது படத்துல ரொம்ப அழகாவே வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அந்த வகையில hiphop தமிழா வந்து அவருடைய பாடல்கள் மட்டும் வந்து சூப்பரா இல்லை, எனக்கு வந்து நடிக்கவும் வரும் அப்படின்ட்டு சூப்பரா நடிச்சிருக்காரு. டான்ஸ் ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், எல்லாத்துலயுமே வந்து சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு சிறந்த நடிகன் அப்படிங்கிற அந்த ஒரு பேரை வந்து இந்த படத்திலேயே, முதல் படத்திலேயே வந்து அவர் கண்டிப்பா வாங்கிட்டாரு. அடுத்தது vivek அவர்கள். vivek வந்து நம்ம நகைச்சுவை நடிகராக தான் பார்த்திருக்கோம். இந்த படத்துல 102% கிட்டத்தட்ட ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகரா வந்து இந்த படத்துல வலம் வந்திருக்காரு. ஒரு அப்பாவுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவருடைய மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறது ரொம்ப அழகா வந்து பிரதிபலிப்பா வந்து நமக்கு காமிச்சிருக்காரு. அவ்வளோ ஒரு பொறுப்பான அப்பாவா நடிச்சிருக்காரு இந்த படத்துல. அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன கேரக்டர்கள், அதாவது யூடியூப்ல ஆர்ஜே வர ஸ்மைல் சேட்டை அந்த சேனல்ல வர ஆர்ஜே விக்னேஷ் ஆகட்டும், அப்புறம் வந்து விஜயலட்சுமி ஆகட்டும், எல்லாருமே அவங்களுடைய கதாபாத்திரங்களை ரொம்ப அழகாவே வந்து நடிச்சு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆர்ஜே விக்னேஷ் அவருடைய காமெடி வந்து ரொம்பவே வந்து ரசிக்கிற அளவுக்கு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா படத்துடைய மியூசிக் வந்து hiphop தமிழா எல்லா பக்கமுமே வந்து ஆட்டம் போடுற அளவுக்கு அவருடைய ஸ்டைல்ல எல்லா பாடல்களுமே வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா எடிட்டிங் ஆகட்டும், சினிமாட்டோகிராஃபி, இது ரெண்டுமே வந்து படத்துக்கு ரொம்ப பக்கபலமாவே அமைஞ்சிருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து இளைஞர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு தரமான திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இளைஞர்கள், அதாவது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து கவர் பண்றாங்க, சக்திமான் அது இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காலேஜ் லைஃபையும் வந்து அழகா காமிச்சு, அதுலயும் ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சு கடைசியா ஒரு இளைஞன் கண்டிப்பா சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜையும் வந்து இந்த படத்துல வந்து கொடுத்துருக்காங்க.
hiphop தமிழா தான் வந்து வசனம், பாடல்கள், இயக்கம் எல்லாமே வந்து பண்ணியிருக்காரு. வசனங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. குறிப்பிடும்படி வந்து ஏற்கனவே ஹிட் ஆனது வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் Meesaya murukku அப்படிங்கிற வசனம் ஏற்கனவே வந்து பயங்கர ஹிட்டா இருக்கு. படத்தோட ஸ்டார்டிங்லயே வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு அதை காமிச்சுதான் வந்துட்டு படம் ஸ்டார்டிங் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கே வந்து இவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் வந்து கொடுக்கணும். ஸோ படத்துல முக்கியமா ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணது என்ன அப்படின்னா, எங்கேயுமே வந்து இளைஞர்களுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு லவ் ஃபெயிலியர் ஆனா வந்து அவன் தம் அடிக்கணும் தண்ணி அடிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூட இருந்து நம்மளுடைய லட்சியத்தை நோக்கி போனோம்னாவே வந்து அதுவே போதும், அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான், நம்ம அந்த மாதிரி போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜ் எல்லாம் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இளைஞர்களுக்கு வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டிய, அதாவது காலேஜ் டேஸ்ல இருக்கிற கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வந்து ஊக்கப்படுத்துற அளவுக்கு இந்த படத்தை வந்து கொடுத்திருக்காங்க. hiphop தமிழா இதே மாதிரி சமுதாயத்துக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி நிறைய இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து தரணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய வேண்டுகோள். இந்த படத்துல வர அந்த பஞ்சு, தோத்தாலும் ஜெயிச்சாலும் Meesaya murukku அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சேனலுக்கும் வந்து பொருந்தும். கண்டிப்பா நம்ம ஒரு நாள் வந்து பெரிய அளவுல சாதிப்போம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான வீடியோடனோ இல்லை வந்து ஒரு திரை விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prabhu. See you, take care. நன்றி, வணக்கம்.
தோத்தாலும் ஜெயிச்சாலும்.
ஏய் ஏய் Meesaya murukku. ஏய் ஏய் Meesaya murukku.